Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 13/2/2024 செவ்வாய்க்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் முதல் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 முதல் 4:30 மணி வரை. குளிகை 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி சதுர்த்தி, நட்சத்திரம் உத்திரட்டாதி, மாலையில் ரேவதி. யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, உங்கள் திறமை பளிச்சிடும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். காரியங்களை சாதிப்பீர்கள். பரணி, உடன் பிறந்தோருக்கு உதவி செய்வீர்கள். பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தையோ தொழிலை மேம்படுத்த முடியும். கிருத்திகை, பணிகளை செவ்வனே ஆற்றுவீர்கள். கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருப்தியான சூழல் உண்டாகும். ரோஹிணி, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். தொழிலில் மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். வருமானம் சிறக்கும். மிருகசீரிஷம், நெருக்கடி குறையும். மேன்மைகளை காண்பீர்கள். எடுத்த காரியங்களை முடிப்பீர்கள். திருவாதிரை, மகிழ்ச்சி பெருகும் நாளாக இருக்கும். சவால்களை எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தில் திருப்தி நிலவும். புனர்பூசம், புதிய உத்வேகத்துடன் லாபம் கிடைக்கும். சமயோஜிதமாக பேசி பழகுவீர்கள். புதிய உத்வேகத்துடன் செயல்படத் தொடங்குவீர்கள். பூசம், உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வருவாய் அதிகரிக்கும். புதிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். பாதிப்பு ஏதும் இருக்காது. ஆயில்யம், நன்மைகளை பெறுவீர்கள். தைரியத்துடன் குடும்ப விஷயங்களில் முடிவெடுப்பீர்கள் மற்றும் கருத்துக்கு செவிசாய்க்க வேண்டிய கட்டாயம் இருப்பதை உணர்ந்து மற்றவர்களின் கருத்துக்களை கேட்பீர்கள். மகம், பணவரவு நிறைவாகவே இருக்கும். என்றாலும் சந்திராஷ்டமம் இருப்பதால் அது முடியும் வரை கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் அதிக நிதானம் அவசியம். பூரம், புதிய வாய்ப்புகளுக்காக காத்திருப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள். மாணவர்கள் கவனம் சிதறாமல் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. உத்திரம், குடும்பத்தில் குதூகலம் கூடும். பெரியோர்களின் ஆசியை தேடி பெறுவீர்கள். குறைகளை பெரிதுபடுத்த வேண்டாம்.
ஹஸ்தம். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் உயர்வு காண்பீர்கள். நல்ல மாற்றங்கள் உருவாகும். சித்திரை. புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உழைப்பை மூலதனமாக்கிக் கொள்வீர்கள். உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். சுவாதி. உங்கள் எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். தர்ம சிந்தனை மேலோங்கும். பொருளாதார வளர்ச்சியை காண்பீர்கள். விசாகம். வேலைகளில் பொறுமை அவசியம். எண்ணங்களில் சித்தம் தெளிவு பெறும். தர்ம சிந்தனையோடு பிறருக்கு உதவி செய்வீர்கள். அனுஷம். குடும்ப பூசல்கள் தீர்த்து வைப்பீர்கள். உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். கேட்டை. புதிய நிலங்களை குத்தகைக்கு எடுப்பது, வாங்குவது போன்றவை வேண்டாம். கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்களை உடனடியாக செய்து கொள்வதை தவிர்க்கலாம். மூலம். மாணவர்கள் புது தெம்புடன் பாடங்களை படிக்க தொடங்குவீர்கள். மன மகிழ்ச்சி உண்டாகும். பூராடம். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வசதிகள் பெருகும். தெய்வ பலம் கூடும். உத்திராடம். வசதிகள் பெருகும். சுப செலவு உண்டாகும். ஒற்றுமையை கடைபிடிப்பது நல்லது. பிறரிடம் ஏற்படும் மனக்கசப்புகளை மனதில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருவோணம். விட்டு கொடுத்து பிரச்சினைகளை தவிர்த்து விடுவது நல்லது. கவனமுடன் எதிலும் ஈடுபட வேண்டும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். அவிட்டம். உடன் இருப்போருடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சதயம். தொழிலை சீராக நடத்துவீர்கள். புதிய மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். பயணங்களாலும் நன்மை உண்டாகும். பூரட்டாதி. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வசதிகள் பெருகும். சுப செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி. தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். சோதனைகள் ஏற்பட்டு விலகும். ரேவதி. விரும்பிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியும். சுப நிகழ்ச்சிகளை நடத்தவும் இயலும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் தற்போது எந்த ஒரு புது முயற்சியையும் தொடங்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.